ஞானபீடம் சீனிவாச அண்ணா பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அவர் தத்தெடுத்த அந்த அவன் பேர் வந்து புவனேஷ். அவன் வந்து நிறையா தடவை வந்து அவங்க வீட்டில் இருந்து எங்கள் வீட்டுக்கு வண்டியில் கூட்டு போய் அந்த அக்கா விட்டுட்டு வர சொன்னாங்கன்னா வண்டியில் கூப்பிட்டு வருவான். ஞானபீடத்துலேருந்து அவங்க வீட்டுக்கும் கொண்டுட்டு போய் வண்டியில் விட்ருக்குறான். நிறையா தடவை அந்த அக்கா கொண்டு போய் விட்டுட்டு வான்னு சொல்லுவாங்க. நிறையா தடவை அவனோட வண்டியில் வந்திருக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா அவன் சென்ட்டில் குளிச்சானா இல்லை சென்ட்டு போட்டானானே தெரியாது. அவன் ஒதுங்கிட்டு போனானாவே அப்படி கம கம கமன்னு வாசம் அடிக்கும். அவன் போடுற டிஷர்ட்டு, ஷூ, அவன் படித்த ஸ்கூல் எல்லாமே அவர் வந்து ரொம்ப உயர்ந்த எல்லாமே செஞ்சார். அவன் வந்து கட்டிங் கூட அங்கே பண்ண மாட்டான். இங்கே டவுனில் வந்து பியூட்டி பார்லரில் அதுக்கு அப்பயே அவ்வளோ காசு சொல்லுவாங்க. அங்கே பண்ணுற கட்டிங்கை விட இங்கே 4 மடங்கு பணம் அதிகம், அங்கே தான் போய் அவன் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லா செல்வாக்கா ஞானபீடத்தில் கொண்டு வந்து அவன் வண்டியை நிறுத்தினானாவே நிர்வாகிகள்லாம் ஓடி வருவாங்க, சீனிவாச அண்ணா பையன் வரான் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ நல்லா, அவ்வளோ செல்வாக்கா, அவ்வளோ இதாக வளர்ந்தவன். அவங்க அப்பா அம்மா கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும். இப்போவும் எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த வாழ்க்கைங்கிறது வந்து கடவுள் கொடுத்த ஒரு வரம் அவனுக்கு. அது வந்து திருப்பி அவங்க அப்பா அம்மா வந்து அந்த வாழ்க்கையே பெற்றவங்களே கெடுத்துட்டாங்க. இருந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போயிருக்கலாம், கொஞ்சம் நமக்கு தானே லாபம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கலாம். அதை விட வந்து அவனும் கொஞ்சமாவது யோசிச்சிருக்கலாம். அங்கே போயிட்டு திருப்பி அங்கே வாழ முடியலன்னு சொல்லிட்டு இங்கே வந்து அது வந்து அவர் சொன்ன மாதிரி அவனை இங்கே வீட்டில் வச்சுருந்தா இந்த குழந்தைங்க உயிருக்கே ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். வீட்டுக்குள்ளே மட்டும் வேண்டாம், நீ வெளியில் எங்கே வேணாலும் இருந்து உங்கள் வீட்டில் இருந்து கூட படிச்சுக்கோ, நான் வந்து பணம் கொடுத்துட்றேன், ஆனால் இங்கே வீட்டில் மட்டும் நீ இருக்க வேண்டாம், வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். எப்படி அவர் அவ்வளோ தீர்க்கமான முடிவு எடுத்தார்னு இன்னுமே வந்து சில முடிவுகள் வந்து அவர் மாதிரிலாம் எடுக்கவே முடியாது. ரொம்ப தீர்க்கமாக அந்த அளவுக்குலாம் நிச்சயமாக முடிவெடுக்க முடியாது. அதை தான் நான் உங்களுக்கு வந்து சொன்னேன். நிறைய பேர் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸு அன்பு கொடி, செல்லம்மாள், பயாக் சமூர், லதா, ராஜலக்ஷ்மி, நீங்கள் எல்லாருமே வந்து மணிமேகலை டீச்சர் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா சொல்லியிருக்கிறீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குது. நன்றி.